வணக்கம் மக்களே, நாங்கள் இன்னைக்கு பாகற்காயில் தயிர் பச்சடி பண்ண போகிறோம். அதுக்கு சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றுறோம், சன்ஃப்ளவர் ஆயில். கருவேப்பிலை சேர்க்குறோம், இந்த எண்ணெயில் சேர்க்குறோம். இதை கொஞ்சம் பெரட்டி விட்டு வேக வச்சு எடுக்கணும். இப்படி கொஞ்சம் பெரட்டி விட்டு இதை வேக வச்சு எடுக்கணும். இப்படி வேக வச்சு இதை இனி பிளேட்டுக்கு மாற்றணும். ஒரு சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்க்குறோம், தயிர் ஊற்றுறோம், கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்க்குறோம், கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்க்குறோம், கொஞ்சோண்டு காயப்பொடி சேர்க்குறோம். கலக்கி விட்டுக்கிட்டு இது கொதிக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி பொரித்து வச்சுருக்க பாகற்காயை இது கூட சேர்க்கணும். இது லைட்டாக சூடானதும் இதை இறக்கி எடுத்துடணும். இல்லைன்னா அந்த தயிர் வந்து கட்டி கட்டியாக திரு திருன்னு ஆவிரும். இதை இனி இறக்க போகிறோம். அது கடுகு தாளிச்சதுக்கு கரண்டி அடுப்பில் வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்க்குறோம், கொஞ்சோண்டு கடுகு சேர்க்குறோம், கொஞ்சோண்டு சின்ன சீரகம் சேர்க்குறோம். கடுகு வெடிக்க தொடங்கியாச்சு. கொஞ்சம் சின்ன வெங்காயம் இதில் சேர்த்து வதக்கி விடணும். ஒரு பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் இது கூட சேர்த்து, ரெண்டு பூண்டு அதையும் நறுக்கி வச்சுருக்கோம், இதையும் இது கூட சேர்த்து கருவேப்பிலை சேர்க்குறோம். இது போல் பண்ணி பாருங்கள். வெளியில் தூரம் இருந்து வீட்டுக்கு வரும்போதே அவ்வளோ வாசமாக இருக்கும் பாருங்கள். இது போல் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அருமையான பாகற்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். என்ன செய்யணும் இனி?